கல்வி அறிவுல நம்ம இனத்தை சேர்ந்தவங்க வந்து ரொம்ப குறைவா இருக்காங்க சார். பன்னெண்டு விழுக்காடு கூட இல்லாத அளவுக்கு நிலைமை இருக்கு. கட்டாயமா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதோ காலேஜ் அனுப்புறதோ செஞ்சாக்கா பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் தனியா இருக்கு. மூணு விழுக்காடு தான் சார் அரசு துறையிலயோ இல்லை தனியார் துறையிலயோ வேலையில இருக்காங்க. அவங்க இருக்கிற இருபத்தெட்டு சதவீதம் மூணு சதவீதங்கிறது ரொம்ப குறைவு. கேரளா மட்டும்தான் இதுல விதிவிலக்கு. அங்க சின்ன சின்ன மோதல் வந்தா கூட அந்த நூறு சதவீதம் படிப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த பிரச்சனைகள் பெரிய அளவுல போகாம தடுத்துடுறாங்க. எங்கெல்லாம் படிப்பு குறைவா இருக்கோ, உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், தமிழ்நாடு உட்பட குறைவா இருக்கிறாங்கெல்லாம் வகுப்பு மோதலும் மத மோதலும் கொஞ்சம் அதிக அளவில் இருக்கு. இது கலைஞர்னா படிப்பு ஒன்று தான் தீர்வு. அதுக்கு எதனா முன்னேற்பாடு எதனா தங்ககிட்ட விளக்கம் எதனா?
சரி சரி.
ஐயா அவங்க நல்ல கேள்வி கேட்குறாங்க. இப்போ கல்வி அதிகரிக்கும் பொழுதுதான் ஒரு சமூகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அந்த மாநிலத்தில் ஒரு இணக்கமான அறிவுபூர்வமான செயல்பாடுகள் மேம்படும். வகுப்புவாத மோதல்கள், இனவெறி அடிப்படையிலான பேச்சுக்கள்லாம் குறையும் கல்வி அறிவும் இருந்தால். இப்போ கேரளாவில் ஓரளவுக்கு கல்வியில் மேம்பட்டவர்களாக இருக்கிறாங்க. அங்கே பிற மாநிலங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது வகுப்புவாத மோதல்கள்லாம் குறைவாக இருக்குது. தமிழ்நாட்டிலையும் ஓரளவு நிறைவாக இருக்கிறது வட மாநிலங்களை கம்பேர் பண்ணும் பொழுது. அதனால வட மாநிலங்களில் ஏற்படக்கூடிய அளவிலான சாதிய பிரச்சனைகள், வகுப்புவாத மோதல்கள்லாம் தமிழ்நாட்டில் ஏற்படுறதில்லை. இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம் சமூகத்தினுடைய அந்த கல்வி அறிவோ அல்லது பொதுவான கல்வி அறிவும் திருப்திகரமாக இல்லை, இன்னும் மேம்படணும். அதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்கிறீங்க, முன்னேற்பாடுகள்லாம் செய்றீங்க, முன்னெடுப்புகளை செய்றீங்கன்னு கேட்குறாங்க. ஐயா அவங்க சொல்றது ரொம்ப உண்மை. முஸ்லிம் சமூகத்தை எடுத்துக்கொண்டா கல்வியில ரொம்பவும் பின்தங்கியவர்களாகத்தான் முஸ்லிம் சமூக மக்கள் இருக்கிறாங்க. அஞ்சாம் வகுப்புக்கு மேல பள்ளிக்கூடத்துக்கே போறது இல்லை. அந்த அளவுக்கு முஸ்லிம் சமூகம் கல்வியில பின்தங்கியவர்களா இருக்கிறாங்க. ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன், சச்சார் கமிஷன்லாம் முஸ்லிம்களினுடைய கல்வி நிலையை ஆய்வு செய்து மலைவாழ் மக்களை விட இவர்கள் ரொம்பவும் பின்தங்கியவர்களா இருக்கிறாங்க, பொருளாதாரத்துல நலிவடைந்தவர்களாக இருக்கிறாங்க, ஆட்சி அதிகாரத்துல ஜீரோவா இருக்கிறாங்கன்னு சொல்லி பல்வேறு ஆய்வறிக்கைகள் சொல்லக்கூடிய அளவிற்கு முஸ்லிம்களுடைய நிலை இருக்கு. இது உண்மை. இதுக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்கிறாங்க. பல முன்னெடுப்புகளை நாங்க செய்யறோம். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் சார்பாகவே மாணவர் அணி என்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு மாணவர்களை கொண்டு ஒரு அணியை ஏற்படுத்தி இருக்கிறோம். அவர்கள் மூலமா எங்கள் சமூகத்தை சார்ந்த இளம் சிறார்களுக்கு, சிறுவர்களுக்கு, சிறுமியர்களுக்கு, இளைஞர்களுக்கு கல்வி சார்ந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்படுத்துறோம். இப்ப எப்படி இந்த இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் நிகழ்ச்சியை நடத்துற மாதிரியே என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம் இந்த தலைப்புல தமிழகம் முழுக்க பயணம் மேற்கொண்டு முஸ்லிம் சமூக மக்கள் மத்தியில கல்வி சார்ந்த விழிப்புணர்வை உண்டாக்கணும். கல்வியில நீ மேம்படணும், பொருளாதாரத்தில் மேம்பட வேண்டும் என்றால், அதிகாரத்தில் நீ மேம்பட வேண்டும் என்றால், உன்னுடைய வாழ்க்கை சூழல் மாற வேண்டும் என்றால் நீ கல்வியில மேம்படணும். அது நீ அதிகமா படிக்கவா, பட்ட படிப்புகளை படிக்க முன்வா, பட்டய படிப்புகளை படிக்க முன்வா, நீ கலெக்டர் ஆவே, ஐஏஎஸ் ஆவே, அதுக்குரிய வழிகாட்டுதலை நாங்க தர்றோம் என்று சொல்லி அவங்களை படிப்பதற்கு நாங்கள் தூண்டுகிறோம். பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்துகிறோம். மாணவர்களுக்கான கையேடு ஒவ்வொரு தேர்வும் வருகின்ற பொழுது அந்த தேர்வை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்கிற ஆலோசனைகளை கொடுக்கிறோம்.
ஒரு சில மாணவர்கள் கல்வி ரீதியாக படிப்பதற்குண்டான உதவிகள், பொருளாதார உதவிகள் தேவைப்பட்டால் அதையும் எங்களுடைய ஜமாத்தின் சார்பாக நாங்கள் முன்னெடுக்கிறோம். இப்படி தமிழகம் முழுக்க ஒரு முப்பது வருடத்திற்கும் மேலாக கல்வி சார்ந்த பிரச்சார பணிகளை மேற்கொண்டதின் விளைவாக முப்பது வருஷத்துக்கு முந்தைய உள்ள நிலை இப்ப இல்லை. முப்பது வருஷத்துக்கு முந்தைய எங்க சமூகத்தினுடைய நிலை என்னவா இருந்துச்சுன்னா, அஞ்சு வரையும் படிப்பான், பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணுவான், வெளிநாடு போயிடுவான், முடிஞ்சு போய் துபாய் ஷேக் இருக்கிறாரு அங்க போயிருவோம்னு துபாய், அபுதாபி, கத்தர்னு ஏதாவது ஒரு அரபு நாட்டுக்கு போயிருவான். இதுதான் அவனுடைய பிளான். அதுக்கப்புறம் அவனுக்கு பிளானே கிடையாது. நீ எந்த படிக்கிற இளைஞர்கிட்ட போய் எங்கப்பா உன்னுடைய பிளான் என்னன்னு கேட்டா அபுதாபின்றுவான், ஷார்ஜா அதான் என்னுடைய பிளானு, துபாய் தான் என்னுடைய பிளானுன்றுவான். அப்ப படிப்பு சார்ந்து இங்கே அவன் படிக்கணும், இங்கே தன்னுடைய வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொள்ளணுங்கிற ஒரு எண்ணமே அவனுக்கு இல்லாமல் இருந்தது. ஆனா இப்ப நம்முடைய இப்ப இந்த முப்பது வருட கால பிரச்சாரத்தினூடாக பல்வேறு செயல் திட்டங்களினூடாக படிக்கணுங்கிற அக்கறை வந்திருக்கு. இன்றைக்குள்ள இளைஞர்கள்ட்ட போய் நீ உன்னுடைய பிளான் என்னன்னு கேட்டா நான் ஐஏஎஸ் ஆகணுங்கிறான், ஐபிஎஸ் ஆகணும், கலெக்டர் ஆகணும், அதுக்குரிய திட்டங்களை தான் நான் இப்ப நான் சேர்ந்திருக்கிறேன், அதுக்குரிய படிப்புகளை படித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆரோக்கியமான நிலையை நீங்க பார்க்கலாம். இப்ப முன் முந்தைய காலத்துல நீங்க பாருங்க, Muslim பெண்கள் ஸ்கூலுக்கு போறதை ஒரு அளவோட நிப்பாட்டிடுவாங்க, அஞ்சாம் வகுப்போட நிப்பாட்டிடுவாங்க, அதிகபட்சம் போனா எட்டாம் வகுப்பு, அதுக்கு மேல போறது கிடையாது. ஆனா இப்ப அப்படி இல்லை. தமிழகத்திலும் சரி, பிற மாநிலங்களில், தமிழகத்துக்கு அருகாமையில் இருக்கிற பிற மாநிலங்களிலும் சரி, பட்டப்படிப்புகள் வரையிலே பெண்கள் போறாங்க. பெண்கள் போறது மட்டும் இல்லை, இப்ப கர்நாடகாவில் கடந்த காலத்துல பிஜேபி ஆட்சியின் போது Muslim மாணவிகள் தலைமுக்காடு அணியக்கூடாது, புர்கா அணியக்கூடாதுன்னு தடை விதிக்கப்பட்டது. அந்த தடையை எதிர்த்து போராடினார்களா இல்லையா? நாங்க இதோட தான் படிக்க போவோம், படிப்பை விடமாட்டோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவங்க போராடினார்கள். அப்ப அப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வு இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகத்துல Muslim ஆண்கள் பெண்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதுல எங்களுக்கு என்ன வேதனைன்னு சொன்னா, நாங்க இப்படி இப்பதான் கல்வியில கொஞ்சம் மேம்பட்டு ஒரு வழிகாட்டுதல கொடுக்கிறோம், இதை கூட தவறா பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. எப்படி பிரச்சாரம் பண்றாங்க? இந்த இந்துத்துவ அமைப்பை சார்ந்தவர்கள் எல்லோரும் அல்ல, இந்துத்துவ அமைப்பை சார்ந்த ஒரு சிலர் மட்டும் என்ன பிரச்சாரம் பண்றாங்கன்னா, Muslim பாய்மார்கள்லாம் யூபிஎஸ்சி ஜிஹாத் பண்ண போறாங்க அப்படிங்கிறாங்க. நாங்க படிச்சு கலெக்டர் ஆகணும்னு சொன்னோம்னா அதை ஒரு ஜிஹாதுன்னு பேர் வச்சிடறாங்க. யூபிஎஸ்சி ஜிஹாது, இவன் படிச்சு அதிகாரத்துக்கு வந்து நாட்டை பிடிக்க போறான், உங்களை எல்லாம் கட்டாயம் மதமாற்றத்தில் ஈடுபடுத்த போறான்னு அதை ஒரு பொய் பிரச்சாரம் பண்றாங்க. அப்ப அறுநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக முகலாயர்கள் இந்த நாட்டை ஆண்டாங்க, மதமாற்றத்தில் ஈடுபடுத்தினார்களா? அறுநூறு வருஷம் மதமாற்றத்தில் ஈடுபடுத்தி இருந்தா எல்லா இந்தியர்களும் முஸ்லிம்களா மாறி இருப்பாங்க, Muslim அல்லாதவர்கள் எல்லாம் கொல்லப்பட்டிருப்பாங்க. அப்படி ஒரு நிகழ்வு நடக்கலையே அறுநூறு வருஷமா ஆண்ட பொழுதும். அப்ப முஸ்லிம்கள் மதமாற்றத்தில் ஈடுபடுத்த வேண்டும் என்பது அவங்களுடைய நோக்கமா இல்லை, படிக்கணும் முன்னேறணும் என்கிற அந்த நோக்கம் இருக்கிறது. அது சார்ந்த பல்வேறு செயல் திட்டங்களையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய Muslim சமூக மக்களுக்கு மத்தியிலையும் பொதுவான அடிப்படையிலையும் தௌஹீத் ஜமாத்தின் சார்பாக மாணவ மாணவிகளுக்கு நாங்கள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் பயன்பெறுகிறார்கள். அப்படியான சின்ன சின்ன முன்னெடுப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் நாங்கள் தொடர்ச்சியா அதுல செயல்படுவதற்கு காத்துக்கிட்டு இருக்கிறோம்.
islam மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.